என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தின் மீது சிலர் ஒரு விஷயத்தை போட்டு விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் போட்ட ஒரு பொருளினால் உன்னுடைய வாழ்க்கை இன்று நிலை தடுமாறி நின்று கொண்டிருக்கிறது. இந்த கருப்பனின் வாக்கினை கேட்டு உடனடியாக அதனை நீ எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, அதற்கு நான் சொல்கின்ற ஒரு பொருளை நீ நெருப்பில் போட்டுவிட்டால் போதும். அப்பன் உன்னை தேடி வந்து இன்று இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது, உனக்கு எவ்வளவு கவலைகள் அதிகமாக இருக்கிறது. எப்பொழுதும் தன்னுடைய மன உளைச்சலில் இருக்கிறாய். எந்த நேரத்திலும் சந்தோஷம் என்ற ஒன்று இல்லாமல் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதானது எதையோ பற்றி எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் எந்த ஒரு யோசனைகளுக்கும் உனக்கு தெளிவு கிடைத்த பாடில்லை. எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தி செல்லப் போகிறோமோ என்று என் பிள்ளை நீ பயந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையை அப்படி என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் இல்லத்தின் காவலுக்கு வந்தபோது உன் வீட்டில் இந்த பொருள் இருந்ததை நான் கண்டு கொண்டேன். அதனை உடனடியாக நீ எடுக்க வேண்டுமல்லவா? இல்லை என்றால் என் பிள்ளைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் மேலும் அதிகமாகிவிடும். என் குழந்தையின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அதை நடக்க விடக்கூடாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உடனடியாக சரி செய்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று அந்த அப்பன் உன்னை தேடி உனக்காக இந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு பெரிதாக இருந்தது கிடையாது. ஏனென்றால் ஏனோ தானோ என்றுதானே இந்த வாழ்க்கை உனக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தாலும் இப்பொழுது அதையெல்லாம் பெரிதாக நீ கண்டுகொள்வது இல்லை. எப்படியும் நமக்கு இதுதான் நடக்கப் போகிறது, நமது வாழ்க்கை இப்படியே தான் சென்றுவிடப் போகிறது, நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகள் என்று ஒன்று இருக்குமானால் அது நமது தெய்வத்தின் ஆசியால் தான் நடக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் அப்பா கருப்பனே நீதான் கதி என்று என்னிடத்தில் சரணடைந்து விட்டாய் அல்லவா?
இன்றைய முயற்சிகளையும் உழைப்புகளையும் தொடர்ச்சியாக நீ கொடுத்து கொண்டே இருந்தால் உன் தெய்வம் உன்னை கண்டெடுத்து பார்க்காமலா போய்விடும்? என்றாவது ஒரு நாள் நம் தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்கும் என்று நம்பினாய் அல்லவா? நீ வைத்த நம்பிக்கைக்கான பார்வைதான் உன் அப்பன் என்று கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, சரியாகத்தான் எல்லாவற்றையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய். சரியான பாதையில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். சரியான விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் அடைவதற்காகத்தான் நீ காத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதனால் உன் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள், அதுவும் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கிறது? எதை தொட்டாலும் உன் மீது பிரச்சனை. நேர்மையாக இருந்தாலும் அது உன் பக்கமே எதிர்மறையாக திரும்பி விடுகிறது. எந்த செயலை செய்தாலும் அது உனக்கு மேலும் பிரச்சனையாகத்தான் வந்து முடிகிறது. எந்த நேரத்திலும் நமக்கு சரி என்று விடுவதை செய்ய முடியவில்லை. நாம் நினைத்தது இந்த வாழ்க்கையில் சரியாக நடப்பதும் இல்லை. அப்படியானால் என்னதான் நம் வாழ்க்கையில் பிரச்சனை? இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் தடுக்க நாம் என்ன செய்ய போகிறோம் என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய யோசனையின் பதிலைத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, ஒரு நாள் சிரித்தால் அடுத்து 10 நாள் தொடர்ந்து நீ அழ வேண்டிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் இருக்கிறது அல்லவா? உன் அப்பன் சொல்வது சரி என்று தோன்றுகின்றதா? ஏனென்றால் உன் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் என்று ஒன்று நிரந்தரமாக இல்லை. என் பிள்ளையே, நீ ஒரு நாள் சிரித்தால் அடுத்து 10 நாள் தொடர்ந்து அழ வேண்டிய நிலை உன் வாழ்க்கையில் இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் என்று ஒன்று நிரந்தரமாக இல்லை. ஆனால் நீ அழுதால் மட்டும் அது உனக்கு தொடர்ச்சியாக இருக்கின்றது. சிரித்தால் மட்டும்தான் அது உனக்கு வாழ்க்கையில் தொடர்ச்சியாக கிடைக்கவில்லை. இதை எப்படி என் பிள்ளை சரி செய்ய போகின்றாய்? எப்பொழுதும் சந்தோஷம் தொடர்ந்து இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கஷ்டங்களும் வரக்கூடாது என்று சொல்லவில்லை. எல்லாம் ஓரளவுக்குத்தான், அதிகமாகவெல்லாம் கஷ்டங்கள் வரக்கூடாது என்று சொல்கிறாய் அல்லவா?
சரி, இப்பொழுது உன் அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக கவனிக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது சத்தமாக சிரித்தாய் அல்லவா? யாரை பார்த்து சிரித்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். நீ சிரிக்கும் பொழுது உன்னிடத்தில் யார் இருந்தார்கள் என்பதையும் கொஞ்சம் சிந்தித்துப்பார். அது மட்டுமல்லாமல் நீ சிரித்ததை, உன்னுடைய மகிழ்ச்சியை யாரிடம் பகிர்ந்து கொண்டாய் என்பதையும் எண்ணிப்பார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் உன் சந்தோஷத்திற்கு பிறகு கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் நீ அவர்களிடத்தில்தான் சந்தோஷத்தை சொல்லி சிரித்திருக்கிறாய், மன மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாய். ஆனால் அதில் உண்மை என்ன தெரியுமா? உன் சந்தோஷத்தை கண்டு அவர்கள் மன மகிழ்ச்சி அடையவில்லை, மன மகிழ்ச்சி அடைந்தது போல நடித்திருக்கிறார்கள். உன் மீது அவர்கள் கண் திருஷ்டியை போட்டு விட்டார்கள். உனக்கு இருக்கும் சிறு சிறு முன்னேற்றங்கள், வளர்ச்சிகளைக் கண்டு உன் இல்லத்தின் மீது கண் திருஷ்டியை போட்டு விட்டார்கள். இந்த கண் திருஷ்டியானது உடனடியாக எடுக்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் மற்ற எல்லா விஷயங்களை விட கண் திருஷ்டியானது மிகவும் பொல்லாதது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி மட்டும் படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? அதைத்தான் இன்று உன் அப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வந்தாலும் அதை பெரிதாக வெளிப்படுத்தி விடாதே. அடுத்தவர்களிடத்தில் நீ உன்னுடைய கஷ்டங்களை வெளிப்படுத்தும் போது அது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தும். அது உனக்கு நிச்சயமாக சோதனை காலத்தை உன் முன்னால் நடத்தி காட்டும். அடுத்தவர்கள் முன்னால் நடத்தி காட்டும் எதுவும் உனக்கு ரகசியமாக இருக்காது. உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்ல விஷயங்களை ஒரு நாளும் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த விஷயங்கள்தான் உனக்கு கண் திருஷ்டியாக மாறிவிடுகிறது. நீ வெளியில் பகட்டாய் போய் வரும்போதெல்லாம் இவர்கள் எப்படி இப்படி ஒரு வசதியான சூழ்நிலைக்கு வந்தார்கள், எப்படி இவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று பொறாமை கண்டதோடு மட்டுமல்லாமல் கண் திருஷ்டியும் படுகிறது. அதனால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ வெளிப்படுத்தி கொள்ளாமல் சாதாரணமாகவே இருக்க வேண்டும். நல்ல நிலையை அடைந்த பிறகு தானாகவே உன்னுடைய வளர்ச்சி அதை வெளியே கொண்டு வரும் என்பதை நினைத்து கொண்டு உன் முன்னேற்றத்தை மட்டும் நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
அவர்களுக்காகவே அது தெரிய வந்தால் அது வேறு விஷயம். ஆனால் உன்னுடைய செயல்பாடுகள் அதை காண்பித்து கொடுக்கக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கண் திருஷ்டி போட்டு விட்டார்கள் என்று நீ நினைக்கலாம். அப்பா, இவர்கள் கண் திருஷ்டி எல்லாம் போடுகின்ற அளவுக்கு என் இல்லத்தில் எதுவுமே நடக்கவில்லை, நானே இங்கு கஷ்டத்தில் இருக்கிறேனே. என் பிள்ளையே, காரணமே இல்லாமல் நீ சிரித்து இருந்தால் கூட அதை கண்டு இவர்கள் மனதிற்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொண்டால் அதுவும் உனக்கு கண் திருஷ்டியாக மாறிவிடும். நீ சாப்பிடும் பொழுது இவ்வளவு சாப்பிடுகிறார்கள் என்று நினைத்தால் கூட அது உனக்கு கண் திருஷ்டியாக மாறிவிடும். உன்னுடைய உறவுகளோடு, உன்னுடைய வாழ்க்கை துணை, உன்னுடைய குழந்தைகளோடு சந்தோஷமாக இருந்தால் அதை பார்ப்பவர்கள் நிச்சயமாக உன் மீது கண் திருஷ்டியை போட்டு விடுவார்கள். இப்படித்தான் எது செய்தாலும் அடுத்தவர்களுக்கு அது பிடிப்பதில்லை. இதுபோன்று இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களினால் கண் திருஷ்டி விழுந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, காலையில் எழுந்ததும் கிழக்கு முகமாக நின்று கொள், அல்லது நாளை இரவு உறங்கச் செல்லும் முன் கிழக்கு முகமாக நின்று உன் கையில் 5 மிளகாய் வத்தலை எடுத்துக்கொண்டு, உன் கையில் 5 மிளகாய் வத்தலை எடுத்துக்கொண்டு வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 6 முறையும் தலையை சுற்றிவிட்டு அதனை கொண்டு நெருப்பில் போட்டு எரித்து விடு. அது வெடித்து சிதறுவது போல, அது கருகுவது போல உன்னுடைய கண் திருஷ்டிகளும் கரைந்து போகும். இதை செய்ய முடியாதவர்கள் கற்பூரத்தை உடல் முழுவதும் நன்றாக தேய்த்து தலையை சுற்றி குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கற்பூரத்தை சுற்றி நன்றாக அதனை தடவி விட்டு அவர்களால் 3 முறை துப்பச் செய்து அதன் பிறகு அதனை வாசலில் வைத்து எரித்துவிட வேண்டும். அந்த புகை செல்வது போல உன்னுடைய கண் திருஷ்டியும் சென்றுவிடும். என் அன்பு பிள்ளையே, இது எல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் இதை செய்வதற்குத்தான் உனக்கு நேரம் இல்லை. இந்த அப்பன் சொன்னாலாவது நீ ஓடிச் சென்று செய்வாயல்லவா? கண் திருஷ்டிகள் இருக்கின்றதோ இல்லையோ, இவையெல்லாம் பலன்களை கொடுக்கும். தினமும் செய்யாமல் விட்டாலும் வாரத்திற்கு 2 முறை செய்து நீ பலன்களை அடைய வேண்டும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் வந்து கொண்டுதான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.